மேஷ லக்கணத்துக்கு ஒன்றாம் இடம் எட்டாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த வகை ஜாதகர்கள் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க வந்து இவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதையோ இல்லை கட்டுப்படுத்துறதையோ விரும்பாத ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே நேரம் பிற்போக்குத்தனமான ஒரு குணங்கள் வந்து உள்ள நபர்களாக இருப்பாங்க. தான் எடுக்கக்கூடிய முடிவுகளாலே தனக்கே வந்து சில பாதகமான விளைவுகளை வந்து சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் வந்து இருப்பாங்க. இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் வலுவான பிடிக்குதோ பிடிக்கலையோ ஓரளவுக்கு மற்றவங்களோட அனுசரித்து போகக்கூடிய குணம் வந்து இருக்கும். அதே நேரம் தப்போ சரியோ தனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய முடிவாக இருந்தாலுமே அது திடமாக சீக்கிரமாகவும் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே செவ்வாய் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்க யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க, யார்கிட்டையும் சரியாகவும் பேசவும் மாட்டாங்க. தான் எடுக்கக்கூடிய முடிவாலே தனக்கே பெரிய ஒரு ஆபத்தையோ இல்லை சிக்கலையோ உருவாக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஆனால் பொதுவாக வந்து முடிவுகளை வந்து தள்ளி போடக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு குழப்பவாதியாக இருப்பாங்க. அதனாலே வாழ்க்கையில் பெரிய அளவில் இவங்களுக்கு சாதிக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.